திமுகவுக்கு மாற்று எப்படி நீங்க வந்து விஜயை நீங்க சொல்ல முடியும்? விஜய் வந்து எப்படி வந்து எதை மாற்றுவாரு? எதை மாற்றுவாரு விஜய்? எதை மாற்ற முடியும்? ஒரு இடத்துல போய் பிரச்சாரம் பண்றாரு, அவர் பேசுறாரு, எல்லாத்தையும் வந்து மாத்தணும்னு சொல்றாருன்னா எதை மாத்தணும்? அது ஒரு சொல்லணும்ல, அது தெளிவுபடுத்தணும்ல. ஒரு பேருந்து நிலையம் சரியில்லை, சரி சரியில்லை, நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க? அது சரியில்லைன்னு தெரியுதுல்ல, சரி ஓகே சரியில்லை, அது எல்லாருக்கும் தெரியும், மக்களுக்கு தெரியும். நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க? நீங்க வந்து அதை எப்படி சரி பண்ணுவீங்க? அந்த இடத்துல ஒரு பிரச்சனை இருக்குது, அது நீங்க வந்தா என்ன பண்ணுவீங்க? அதுக்கான தீர்வை நீங்க சொல்லணும் மக்கள்கிட்ட. நீங்க தீர்வை சொல்லாம குறைகளை மட்டுமே சொல்லின்னு இருக்கிறதுல எந்த பிரயோஜனம் இருக்குது? எந்த பிரயோஜனம் இருக்குது? அண்ணன் seeman ஒரு பிரச்சனை இருக்கு அந்த இடத்துலன்னா அதுக்கான தீர்வை சொல்லுவாரு. ஒரு இடத்துல வந்து வேலை வாய்ப்பு இல்லைன்னா அதுக்கான தீர்வை சொல்லுவாரு. ஒரு இடத்துல வந்து இப்ப நம்ம வந்து ஒரு பண்ணை அமைக்கிறோம், அந்த இடத்துல வந்து ஒரு ஃபேக்டரி அமைக்கிறோம், அதனா அதுக்கான தீர்வை சொல்லுவாரு. அங்கிருந்து மக்கள் வெளியில இன்னொரு ஊருக்கு போவேணா, அங்கிருந்தே வேலை வாய்ப்பு கிடைக்கும் அவங்களுக்கு, படிச்ச மக்களுக்கு, படிக்காத மக்களுக்கு எல்லாருக்குமே அந்த ஊருக்குள்ளேயே வேலை வாய்ப்பு கிடைக்கும். அவங்களோட வாழ்வாதாரம் உயர்றதுக்கான அத்தனையும் மக்கள் புரியிற வண்ணத்துல எடுத்து சொல்லுவாரு, புரிய வைப்பாரு, தெளிவுபடுத்துவாரு. நீங்க அதை சொல்லணும்ல.